ஆமாம், நான் சுயநலவாதி தான், யாரை பற்றி கவலைப்படுறதுக்கு நான் ஒன்றும் தியாகி கிடையாது. சத்தியமாக நீ என் மனசில் இல்லவே இல்லை, ஒருபோதும் என்னுடைய மனைவி ஆயிட முடியாது, எந்த விதத்துலையும் நீ என்னுடைய மனைவி ஆயிட முடியாது. லாஸ்ட் இயரிங் வர்றதுக்கு இன்னும் 3 மாதம் தான் இருக்குது, அந்த 3 மாதம் நீங்கள் இருந்தே ஆகணும், அதுக்கப்புறம் வெண்பா தான் என்கிட்ட இருப்பா, நீ இருக்க முடியாது அப்படி சொல்லிட்டு நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகிட்ட ரொம்ப கோவத்தோடு சொல்கிறாங்க. சரி, என்ன நடந்தது வாங்க பார்ப்போம். நம்ம மல்லி போயிட்டு சுமூகமாக விஜய் சார் ஃப்ரீயாக ஹாப்பி மூடில் இருக்கிறம்போது போயிட்டு, விஜய் சார் உங்கள் அக்காவை பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி அக்காவும் நம்ம ரஞ்சிதாவும் பார்த்தீங்கன்னா சும்மாவே உங்ககிட்ட என்னை பற்றி 1க்கு 2 இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக எடுத்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா என்ன கோபத்தோடு இருந்தாங்களோ தெரியல, போத நிறுத்த மல்லி, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்ற ஒரு மனுஷனாக இருந்தால் ஒரு ஆஃபீஸுக்கு போனால் ஒரு வேலையை செஞ்சுமா, வீட்டில் சந்தோஷமாக இருந்தோமா, தூங்கணுமா அப்படின்னு இருக்கணும். ஆனால் எனக்கு வந்து எப்படி இருக்குது தெரியுமா, வந்தோமா பிரச்சனையை பார்த்தோமா டென்ஷன் ஆனோமா தூங்கக்கூட முடியாமல் நைட்டால் யோசனை பண்ணிட்டு அப்படி இருக்கேன் என்னுடைய வாழ்க்கை. நான் வந்து ஃபஸ்ட்டு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்ப வந்து வீட்டுக்கு வந்தாலே என்ன சமையல் செஞ்சுருப்பாங்க மல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட ஆசையோடு வந்தேன். ஆனால் இப்போ என்ன தோணுது தெரியுமா, நான் வீட்டுக்கு வரணுன்னாலே என்ன பிரச்சனையாக இருக்கும், ஏது பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. ஏன் நம்ம இந்த மாதிரி பண்ணுற மல்லி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை பார்த்து கேட்குறாங்க. அடுத்ததான் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா மிகவும் கொடூரமான ஒரு விஷயம் நடக்குது. என்ன பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சார் வந்து நம்ம மல்லி வந்து பிரிச்சு வர்றதுக்காக ஒரு திட்டத்தை தீட்டியிருக்காரு. இந்த திட்டத்தை வந்து நம்ம ராஜேஸ்வரி அம்மா தான் நம்ம விஜய் சாருக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சார் வந்து சொல்கிறாரு மல்லிகிட்ட, மல்லி நீ எந்த விதத்துலையும் என்னுடைய மனைவி ஆயிட முடியாது, இங்கே இந்த மாதிரியே பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு உன்னை 3 மாதம் ஒரு வருஷம் கான்ட்ராக்டுக்கு தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கினேன், ஆனால் நீயே போலீஸை கூப்பிட்டு வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்ட, அந்த ஒரு சூழ்நிலை நானும் பொறுத்து போயிட்டேன், சரி போலீஸ் வந்ததுனால இன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பொறுத்து போயிட்டேன். இப்போ வந்து இன்னும் 3 மாதம் தான் இருக்குது, லாஸ்ட் இயர் இங்கே வந்தால் வெண்பா எங்கிட்ட தான் இருப்பா, அதுக்கப்புறம் நீ எந்த விதத்துலையும் என்னுடைய மனைவி ஆயிட முடியாது, அதுக்கப்புறம் வெண்பா மட்டும் தான் இருப்பாளே தவிர நீ இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகிட்ட சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லி வந்து ஓன்னு அழுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் சார் கிட்ட வந்து நம்ம மல்லி வந்து தெளிவாக எடுத்து சொல்கிறாங்க இன்னொரு டைமு, விஜய் சார் என்னை கொஞ்சம் பேச விடுங்க, நான் என்ன சொல்ல வரேன் ஏது சொல்ல வரேன் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, நீங்கள் மட்டும் பேசாதீங்க அப்படி சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் சார் என்ன சொல்கிறாரு, மல்லி போதும் நிறுத்து மல்லி, அழுந்துட்டே என்னால் மயக்காத, உன்னுடைய அழுகையில் நான் மயங்கி நிறைய விஷயத்தில் நான் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டேன், தோத்துட்டேன், அதில் தான் நான் ரொம்பவும் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துன்பப்பட்டேன், துயரப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சாரே பார்த்தீங்கன்னா 1க்கு 2 சொல்கிறாங்க.
உடனே நம்ம மல்லி வந்து அளந்ததை பார்த்துட்டு விஜய் சார் வந்து என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ண வந்தபோது பார்த்த மல்லி வேற, அப்பாவி மல்லி, பூச்சி மல்லி அப்படி இப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற மல்லி வந்து ராட்சத மல்லி, கிரிமினல் மல்லி அப்படி சொல்லிட்டு நம்ம மல்லி மேலேயே நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா 1க்கு 2 சொல்கிறாரு. இந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து அழுந்துட்டே இருக்காங்க. உடனே நம்ம விஜய் சார், அவ்வளோதான் மல்லி, உனக்கும் எனக்கும் ஒரு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, நீ யாரோ நான் யாரோ அப்படி சொல்லிட்டு உடனே ரூம்குள்ளே போகிறாங்க. நான் உடனே நம்ம மல்லி அழுந்துட்டு ரூமை விட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா annapoorani அம்மா இருக்காங்க. annapoorani அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் எடுத்து சொல்லலாமா இல்லை வேணாமா அப்படின்ட்டு நம்ம மல்லி வந்து யோசிக்கிறாங்க. இந்த ஒரு சூழல்லாம் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்ட்டு சத்தியமாக தெரியல. அடுத்த ப்ரோமோக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.